قال الله تعالى: إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் அவனை நம்பிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருளினான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தவராக ஆக்கி பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய இல்லத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏக மனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹு தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய நபிமார்களான நேசர்களான காதலர்களுக்கு மத்தியில் சிலர்களை அல்லாஹ் தரம் பிரித்து வைத்திருக்கிறார். தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅதஹும் அலா பஅத். ரசூல்மார்களில் சிலர்களை விட சிலர்களை அல்லாஹ் தஆலா உயர்வாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்று அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். அந்த அடிப்படையிலே அந்த அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா சில நபிமார்களை தன் தான் பேசுவதற்காக வேண்டி கலீமுல்லாவாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். சிலர்களை கலீலுல்லா தன் நண்பராக அல்லாஹ் தஆலா ஆக்கிக் கொண்டார். சிலரை ஒரு நபியை ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அலைஹி அவர்களை அல்லாஹ் தஆலா ரூஹுல்லாவாக, அல்லாஹ்வுடைய ரூஹாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். கலிமாவாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான்.
ஆனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஹபீபுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய உயரிய ஒரு இடத்திற்கு அல்லாஹ்வுடைய நேசராக, காதலராக அல்லாஹ் தஆலா ஆக்கிக் கொண்டார். அவர்களை நேசித்ததை போல வேறு யாரையும் அல்லாஹ் தஆலா நேசிக்கவில்லை என்பதுதான் அருள்மறை குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய உண்மையான பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டார், அல்லாஹ் ஒருவரை நேசிக்கிறார் என்றால் அந்த நேசத்திற்கு அடையாளம் என்ன தெரியுமா? லவ் அக்ஸமா அலல்லாஹி லஅபர்ரஹு. நேசராக இருக்கக்கூடிய ஒருவர் அல்லாஹ்விடத்தில் இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால், அல்லது அவர் சத்தியம் என்று சொன்னால், அல்லது அல்லாஹ் இதை செய்து விடுவான் என்று அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார் என்றால் அபர்ரஹு, அல்லாஹ் அதை நிறைவேற்றி விடுவான், அல்லாஹ் தஆலா கொஞ்சமும் அதற்கு மாறு செய்யவே மாட்டான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக அல்லாஹ் ஒருவரை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவர் என்ன நாடினாலும் நடக்கும், அவர் என்ன சொன்னாலும் நடக்கும், எல்லா காரியத்தையும் நடத்தாட்டுபவன் அல்லாஹுதான். நேசராக இருக்கக்கூடியவர் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று சொன்னார்களோ எல்லாமே கிடைக்கும், கிடைக்காத எதுவுமே போய்விடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்த காலத்திலே காபாவை முன்னோக்கி வணங்கிக் கொண்டிருந்தார்கள். மக்காவிலே உள்ள நபி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களால் கட்டப்பட்டு அதை பிரமாண்டமாக ஹரம் என்று அறிவிக்கப்பட்ட அந்த காபாவை பார்த்து வணங்கிக் கொண்டிருந்தார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மதீனாவிற்கு சென்றார்கள். மதீனாவிற்கு சென்றதும் அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது, நபியே நாயகமே, நீங்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி வணங்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவு வந்தது. அல்லாஹ் காதலன், அல்லாஹ்வை காதலிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய நேசர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அதை ஏற்று நடந்தார்கள். உடனே அந்த காபாவை முன்னோக்க காபாவை முன்னோக்குவதை விட்டுவிட்டு பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். ஏறத்தாழ ஒரு பதினாறு மாதங்கள் தொழுதார்கள். ஆனாலும் அப்படி தொழும் பொழுது பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுது கொண்டிருக்கும் காலமெல்லாம் ஒவ்வொரு நாளும் மனதிலே ஒரு ஊசலாட்டம் கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆக மக்காவை அல்லவா முன்னோக்கி இருக்க வேண்டும், காபாவை அல்லவா முன்னோக்கி இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய உத்தரவு எப்பொழுது வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தையே பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை. ஏன்? அல்லாஹ் சொல்லிவிட்டான், நேசன் காபாவை முன்னோக்குவதை விட்டுவிட்டு நீங்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொன்னதற்காக வேண்டி தன்னுடைய பிரியத்தை, தன்னுடைய ஆசையை, தன்னுடைய கனவை எல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனாலும் உள்ளத்திலே ஒரு மனக்குறை, அதை வெளியே சொல்லவில்லை யாரிடத்திலும். மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், கதுனரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா. நபியே நாயகமே, ஒவ்வொரு தொழுகையிலும் நீங்கள் காபாவை தான் முன்னோக்கி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். உங்க உள்ள கிடங்கு ஓடிக்கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். யார் சொல்லலாம், உங்களை உள்ள கிழங்கு காபாவை முன்னோக்கி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. நான் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் உள்ளத்திலே ஓடிக்கொண்டே இருப்பதை நான் பார்க்கிறேன். அதனால ஃபவல்லி வஜ்ஹக சத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். இன்னைக்கு சொல்ற, இப்ப சொல்ற, உடனே நீங்கள் காபாவை மக்காவை முன்னோக்குங்கள். மக்காவில் உள்ள காபாவை புனித ஆலயத்தை முன்னோக்குங்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கட்டிய ஆலயத்தை முன்னோக்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து தொழுகையில் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது. அசர் தொழுகை என்று நினைக்கிறேன். இரண்டு ரக்கா தொழுகையை பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதார்கள். மூணாவது ரக்கா, அந்த ரெண்டு ரக்காத்து கூட அத்தஹியாத்து உட்கார்ந்து இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது. அடுத்த மூணாவது ரக்காத்திலே திரும்பி விட்டார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவை முன்னோக்கி திரும்பி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மாத்திரமல்ல, கூட இருந்த சஹாபாக்கள் எல்லோருமே திரும்பி விட்டார். அதுதான் காதலர்களுடைய பாடம். அது ஏன் திரும்பினார்கள் என்பது அல்ல, யார சொல்லலாம் நீங்கள் ஏன் திரும்பினீர்கள் என்று ஒருவர் கூட கேட்கவில்லை. அல்லாஹ் அல்லாஹ் உத்தரவு, காதலராக இருக்கக்கூடிய முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அதை எடுத்து நடந்தார்கள். முகமது ரசூலுல்லாஹ் செய்து விட்டார்கள், திரும்பி விட்டார்கள் என்று சஹாபாக்கள் எல்லோருமே திரும்பி விட்டார்கள். யாருமே எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் திறந்த புத்தகமாக மாத்திரமல்ல, பொன்னு எழுத்துக்களால் அழிக்கப்படாத ஏடுகளால் பதியப்பட்டிருக்கிறது. அனைவர்களாலும் பின்பற்றப்படக்கூடிய, யாராலும் எந்த குறைபடக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சஹாபா பெருமக்கள் இது போன்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க நேசிக்க எந்த அளவிற்கு அவர்கள் நேசித்தார்களோ, நேசத்தின் வெளிப்பாடுதான் சஹாபாக்களை நேசிப்பதும் கடமையாகிவிட்டது. ஹுப்புல் ரசூலி ஹுப்புல் ஆலி ருக்னானி. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய குடும்பத்தார்களையும் நேசிப்பது கடமையாக ஆகிவிட்டது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது எப்பொழுது கடமையாக இருக்கிறதோ அதை போலவே சஹாபா பெருமக்களை நேசிப்பதும் கடமையாகிவிட்டது. யாரும் நான் நபியை நேசிக்கிறேன் என்பதற்காக வேண்டி சஹாபா பெருமக்களை யாரையும் ஒரு கடுகளவேனும் குறைபட்டு கொள்வதற்கு கூட யாருக்குமே அனுமதி கிடையாது. ஹதீசுகளை வல்லுநர்கள் கூட, ஹதீசுகளை நிபுணர்கள் கூட ஒரு ஹதீஸை அது சஹீஹா அல்லது லைஃபா அல்லது அசீஸா அல்லது கரீபா, பலமானதா பலம் குன்றியதா என்று ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதிலே சஹாபாக்களை பற்றிய எந்த விவாதமும் அங்கு இருக்காது. சஹாபாக்களை பற்றி அவர் நல்லவரா கெட்டவரா உயர்ந்தவரா தாழ்ந்தவரா என்ற எந்த பாகுபாடும் இருக்காது. அங்கு ஒரு சஹாபி வந்துவிட்டார்கள் என்றால் அவர்களை உடனே ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஏனென்றால் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். குறைபட்டுக் கொள்ளுவதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு எங்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் என்றால், மழை மழை இல்லாத பிரச்சனையா, பஞ்சகாலம் ஏற்பட்டு விட்டால், ஏதாவது ஏற்பட்டு விட்டால் அந்த மக்கள் எல்லாம் தேடுவார்கள். யாரெல்லாம் எங்காவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் இருக்கிறார்களா, அவர்களை கொண்டு வாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை கொண்டு வாருங்கள். அவர்களை முன்னிறுத்தி அவர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்யலாம். நமக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பார், நமக்கு மழையை கொடுப்பார், பஞ்சத்தை நீக்குவார் என்று சஹாபாக்களை முன்னிறுத்தி தேடுவார்கள். போருக்கு போவதாக இருந்தால் அவங்க சஹாபாக்கள் போருக்கு வராவிட்டாலும் அவர்களை வைத்து துஆ செய்து போருக்கு செல்லக்கூடிய பழக்கம் இருந்தது. அடுத்து ஒரு காலம் வந்தது, சஹாபாக்கள் காலம் முடிந்து விட்டது. அப்ப கேட்பாங்க பெரியவர்கள் எல்லாம், சஹாபாக்கள் இல்லை, இப்பொழுது சஹாபாக்களை கண்டவர்கள் யாராவது உண்டா? ஒன்று முதலிலே பார்த்தது, நபியை கண்டவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று நபியை கண்டவர்கள் அழைத்து வந்தார்கள். நபியை கண்டவர்கள் இல்லாத பொழுது நபியை கண்டவர்களை கண்டவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று சஹாபாக்களை சஹாபாக்களை பார்த்தவர்கள், அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள், அவர்களோடு உறவாடியவர்கள், அவர்களை கொண்டு வந்து முன்னால் வைத்து அவர்களை வசீலாவாக வைத்து துஆ செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவருடைய காலத்திலே ஒரு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். பெருமாள் உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய அப்பாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள தள்ளாத வயதில் ஆளை தூக்கிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போய் உட்கார வச்சு உமர் நாயகம் துஆ செய்கிறார்கள். ரப்பே நாயனே, கருணையாளனே, நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களோடு இருக்கும் பொழுது அவர்களை முன்னிறுத்தி நாங்கள் துஆ செய்து கொண்டிருந்தோம். அவர்களை முன்னிறுத்தி உன்னிடத்திலே மழை தேடிக் கொண்டிருந்தோம். அவர்களை முன்னிறுத்தி உங்களிடத்திலே உன்னிடத்திலே பஞ்சத்தை நீக்குவதற்கு நாங்கள் துஆ செய்வோம். ஆனால் இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு வரவில்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை, அவர்களுடைய ஒரு ரத்தத்தில் ரத்த உறவில் இருக்கக்கூடிய அப்பாஸ் எங்களோடு இருக்கிறார்கள். அவர்களை கொண்டு நாங்கள் உதவி தேடுகிறோம். வயது முதிர்ந்தவர் அவர்களை, அதனால் எங்களுக்கு மழையை கொடுப்பாயாக, எங்களுடைய பஞ்சத்தை தீர்ப்பாயாக என்று உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துஆ செய்தார்கள். பஞ்சகாலம் தீர்ந்தது. அருமையானவர்களே, ஏன் சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள்? காரணம், அவர்கள் அல்லாஹ்வை நேசித்தார் என்பதற்காக வேண்டி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நேசம் அது அல்லாஹ்வை நேசிப்பதற்கு சமமானது. சமமானது என்று சொல்லுவதை விட அல்லாஹ்வை நேசிப்பதுதான் அது. அந்த உணர்விலே இருந்தார்கள். அதனால் இவர்களும் உயர்ந்தார்கள். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்ந்ததை போல வேறு எதையும் உயர்த்தவில்லை. வஹி இறங்குது. வஹி இறங்கக்கூடிய காலம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்து விடுமோ, மனிதன் நடந்து விடத்தாங்க செய்யும். சில சமயங்கள்ல பாடம் நடத்தும் போது மாணவர்கள் சேர்ந்தே படிச்சுக்கிட்டு வருவாங்க. அப்படி படிக்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல இன்னா அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபி குர்ஆனா சும்ம இன்ன அலைனா பயானா. நபியே நாயகமே, நீங்கள் குர்ஆனை ஜிப்ரீல் ஓதினால் அல்லது நானே ஓதி காட்டினால், ஜிப்ரீல் ஓது நான் தான் ஓதினால் அல்லாஹ் தஆலா சொல்றான், நான் ஓதி காட்டினால் நீங்கள் அவசரப்பட்டு உங்கள் நாவை அசைக்காதீர்கள், உங்கள் நாவை ஆட்டாதீர்கள். நான் உங்களுக்கு ஓதி காட்டுகிறேன், நீங்கள் அதை கேட்டுக்கொண்டே இருங்கள், மறந்து போயிருமோ என்று பயந்து விடாதீர்கள். ஐ அப்பாஸ் நாயகம் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்து போய்விடுமோ என்பதற்காக வேண்டி ஜிப்ரீல் ஓதும் பொழுது அந்த வார்த்தையை உடனே உடனே திரும்ப திரும்ப ஓதினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி ஓத வேண்டாம், நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள். இன்னா அலைனா ஜமாஹு வ குர்ஆனா, குர்ஆனை உங்களுடைய உள்ளத்திலே பதிய வைப்பது என் மேல் கடமை, அதை நான் உங்கள் உள்ளத்திலே பதிய வைக்கிறேன். ஃபைதா கரன்னாஹு ஃபத்தபி குர்ஆனா, நான் ஓதும் பொழுது அதை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருங்கள், செவிமடுங்கள். அதை நீங்க கூட சேர்ந்து ஓத வேண்டாம். சும்மா இன்ன அலைனா பயானா, உங்களுக்கு அந்த குர்ஆனுடைய விளக்கத்தையும் நான் தருவேன் என்று அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து. அருமையானவர்களே, அதனால பெரியவங்க சொல்லுவாங்க, யாருக்காவது மனப்பாட சக்தி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த துஆவை ஓதிக்கோங்க. இன்னா அலைனா ஜமாஹு வ குர்ஆனா, குர்ஆனை மனதிலே பதிய வைப்பது அது என் மேல் கடமை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ரப்பே, அந்த ஆயத்தை நாம் ஓதிக்கொண்டால் குர்ஆனை மனப்பாடம் பண்றதுக்கோ பாடம் படிக்கிறதுக்கோ ஏதாவது சிரமம் இருந்தால் இன்னா அலைனா ஜமாஹு வ குர்ஆனா ஃபைதா கரனா ஃபத்தபி குர்ஆனா, குர்ஆனுடைய விளக்கம் தெரியலையா, சும்மா இன்ன அலைனா பயானா, அவருடைய விளக்கத்தையும் நான் தரக்கூடிய கடமை என்னை சார்ந்தது. அருமையானவர்களே, இன்னைக்கு அரபி தெரிந்தவர்கள் எல்லாம் பண்டிதர்கள் அல்ல. அரபி தெரிந்தவர்கள் எல்லோரும் பண்டிதர்களாக ஆகிவிட முடியாது. அரபி தெரிந்தவர்கள் எல்லாருமே பெரிய ஞானியாக ஆகிவிட முடியாது. அரபியே தெரிந்திருந்தாலும் கூட அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து விளக்கம் கொடுக்கப்படவில்லை என்றால் குர்ஆனுக்கு ஷைத்தான் விளக்கம் கொடுத்துருவான். குர்ஆனுக்கு ஷைத்தான் விளக்கம் கொடுத்துருவான். குர்ஆனுக்கு ஷைத்தான் விளக்கம் கொடுத்தால் ஒவ்வொரு தானும் சீரழித்து சமுதாயத்தை சீரழித்து விடுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதையெல்லாம் அவர்கள் நாடுகிறார்களோ நாடுவதையெல்லாம் அல்லாஹ் தஆலா செய்து காட்டுவார். இதான் நேசர்களுடைய நிலைமை. அவர்கள் என்ன ஆசைப்பட்டாலும் அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். வல சௌஃப யு'தீக ரப்புக ஃபதர்தா. நபியே நாயகமே, நான் கொடுப்பேன், நீங்கள் அதை பொருத்திக் கொள்ளுவீர்கள். எதை கொடுத்தாலும் பொருத்திக் கொள்ளுவீர்கள். அப்ப நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், எதற்காக வேண்டி போருக்கு செல்ல வேண்டும், ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும் என்று சந்தேகம் இருக்கலாம். உண்மையானவர்களே, உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். நேசர் என்றால் ஒருவர் நேசராக சீக்கிரம் உடனே ஆகிவிடவே முடியாது. நேசராக இருப்பதற்கு சில ட்ரைனிங்குகள் தேவை, சில பரிசோதிப்புகள் நடக்கும். ஆனால் அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிசோதிக்கவே இல்லை. அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிசோதிக்கவில்லை. அவர்கள் நேசர் தான் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். நேசராகவே அல்லாஹ் தஆலா படைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் தஆலா பெருமானார் நூற முஹம்மது என்று சொல்லக்கூடிய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஒளியை, பேரொளியை அல்லாஹ் தஆலா படைத்தார். படைச்சு அல்லாஹ் சொன்னா, முன்னாடி போனா அது போச்சு, பின்னாடி வான்னா திருப்பி வந்தது, திருப்பி போனா திருப்பி போச்சு, திருப்பி வான்னு சொன்னா திருப்பி வந்தது. அப்ப அல்லாஹ் கேட்டான், என்ன முகம்மது, நான் போன்னு சொல்றேன் போறேன், வான்னு சொல்றேன் வர்றேன், திருப்பி திருப்பி போறிய, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க மாட்டியா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். ஏன் நீங்க கேள்வியே கேட்க மாட்டீங்களா? அப்படி கேட்கும் போது படைச்சவனி படைச்சவனி ஏன் போ சொல்றேன்னு எனக்கு காரணம் தெரிஞ்சாவும் தெரியவும் செய்யலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனா சொன்னது நீ அல்லவா, அதனால நான் போனேன், அதனால நான் வந்தேன், கூப்பிட்ட வந்தேன், போன்னு சொன்ன போனேன் என்று அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே அந்த நூற முகம்மது அந்த பேரொளி பதில் சொல்லிச்சு. அல்லாஹ் சொன்னா, சரிப்பா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன், உனக்கு என்ன வேண்டும் கேளு அல்லாஹ் தஆலா கேட்டான். அப்போ அந்த முகம்மது நூற முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அல்லாஹ்வுடைய பதில் சொல்லுச்சு, எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியாது, என் தேவையை அறிந்தவே நீதான், நீ என்ன கொடுத்தா நான் வாங்கிக்குவேன், நீ என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக் கொள்ளுவேன், எது எனக்கு தேவை என்பதை நீ அறிந்திருக்கிறாய், அது உனக்கே தெரியும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நூற முகம்மது அல்லாஹ்விடத்திலே பதில் சொன்னது. அல்லாஹ் தஆலா மென்மேலும் ஆனந்தமாகிவிட்டான். அல்லாஹ் தஆலா உடனே சொன்னான், அப்படியா, என் பெயரை என்னுடைய புகழை உன் புகழாக ஆக்குகிறேன், என்னுடைய ஞாபகத்தை உன் ஞாபகமாக ஆக்குகிறேன், உன்னுடைய ஞாபகத்தை என் ஞாபகமாக நான் ஆக்குகிறேன், உன் புகழை நான் ஓங்கச் செய்து விட்டேன். அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அன்றே சொன்னது. சகோதரர்கள், அவ்வளவு பெரிய நேசம் அது. நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், அவர்கள் நேசிக்கக்கூடிய ஒரு உம்மத்திலே நம்மை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து விட்டார். அதுதான் பெரிய சிறப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கக்கூடிய உம்மத்திலே நாம நேசிக்கிறோமோ இல்லையோ, நம்ம நேசம் என்ன, எல்லாம் வேஷம். வேறு நேசிப்பதா சொல்லுவோம், சுயநலம் கலந்திருக்கிறதா அல்லது பொது நலமா, உண்மையிலேயே நேசமா என்னாலே தெரியல. வெளிப்பகத்து நேசமாக நடிப்போம், உள்ள நேசமா இல்லையான்னு தெரியல. ஆனால் சகோதரர்களே, ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மேல் நேசத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து விட்டான். இன்னும் வருது நிறைய. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்றான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், உங்களிலே நபி இருக்கிறார்கள். லவ் யுதீவுக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ரி லஅனித்தும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அல்லாஹ் என்ன சொல் ரசூலுல்லாஹ் என்ன அல்லாஹ் என்ன சொன்னாலும் ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாலும் அல்லாஹ் கேட்பார். நாம என்ன சொன்னாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள். என்ன சொன்னாலும் கேட்பார்கள். அதுக்காக வேண்டி நீ சொல்றதை ஃபுல்லா அவங்க கேட்கிறாங்கன்னு சொல்லி போட்டு அவர்களை ஒரு ஒரு வழிக்கு வளைக்க பார்க்காதே. அல்லாஹ் தஆலா சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ என்ன சொன்னாலும் கேட்கிறாங்க, உனக்கு பாவ மன்னிப்பு வேணா பாவ மன்னிப்பு வாங்கி தராங்க, துனியா வேணா துனியா வாங்கி தராங்க என்பதற்காக வேண்டி உன் வழிக்கு வளைக்க பார்க்காதீர்கள். அப்படி வளைத்தால் அவங்க வளர்ந்துருவாங்க, அனைத்தும் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. ஆனால் அவர்கள் வளைந்து விடுவார்கள். அவர்கள் உங்களுடைய முகத்திற்காக வேண்டி வளைந்து வருவார்கள், நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். வலாக்கின் என்றாலும் அல்லாஹ் உங்கள் ஹப்பப இலைக்கும் ஈமான், உங்க உள்ளத்துல ஈமானை வலுப்படுத்தி இருக்கிறார், பிரியமாக்கி வைத்திருக்கிறார். அதனால ஈமான்னா என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொன்னாலும் கேட்கணும் என்ற பண்பாடு நம்மிடத்திலே வர வேண்டும். நான் சொல்றதை போல அவங்களுடைய கேட்கணும்னு நினைக்கக்கூடாது. அருமையானவர்களே, இது போல பண்பாடுகளை கொண்டு வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு சஹாபி, ஒரு பெண்மணி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஃபிட்ஸ் வரும் அவங்களுக்கு, ஃபிட்ஸ் காக்கா வலிப்பு வரும். ஒரு நாள் ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ரொம்ப காக்கா வலிப்பு வருது, அது ரோடுன்னு தெரிய மாட்டேங்குது, வீடுன்னு தெரிய மாட்டேங்குது, எங்கே வருதுன்னு எனக்கு தெரியல, திடீர்னு வந்துடுது, எனக்கு அவனு துவா செய்யுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்கள் சாய்ஸ், நான் துவா செய்யல ஒன்னை சொல்லல, உன் சாய்ஸ்ல விட்டாங்கம்மா, உனக்கு துவா செஞ்சு இந்த ஃபிட்ஸை காக்கா வலிப்பை நீக்கணுமா அல்லது உனக்கு சொர்க்கத்தை தரவான்னு கேட்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உனக்கு இந்த கஷ்டத்தை நீக்கவா அல்லது சொர்க்கத்தை தரவான்னு கேட்கிறாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நான் இதுல செத்தாலும் செத்துட்டு போறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது, எனக்கு இது காக்கா வலி போறது பிரச்சனை இல்லை, எனக்கு சொர்க்கத்தை வாங்கி வாங்கித்தாங்க யார சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், நான் காக்கா வலி போதுச்சுன்னா என்ன சுய உணர்வு அத்து போயிடுறேன், என்னுடைய ஆடைகள் எல்லாம் விலகியது, எனக்கு காக்கா வலிப்பு வேணா வரட்டும், எனக்கு காக்கா வலிப்பு வேணா வரட்டும், ஆடை மட்டும் விலகாம இருக்கணும் யார சொல்லலாம் அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்படியா, சரி, உங்களுக்கு சொர்க்கத்தை தருகிறேன், நீ கேட்டது உனக்கு கிடைக்கும், ஆனால் என்ன, இனி இனிமேல் ஆடை விலகாதுன்னாங்க. அதற்கு பிறகு அந்த அம்மாவுக்கு எங்கெல்லாம் காக்கா வலிப்பு வருதோ காக்கா வலிப்பு வந்தது, ஆடை விலகவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம கேட்டது கூட அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இது ஒன்று ரெண்டு அல்ல, எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ சகாபாக்களுடைய நிகழ்வுகள். என்ன வேண்டுமோ அள்ளி அள்ளி கொடுத்தார்கள், என்ன வேண்டுமோ கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு பட்டினி பசி பட்டினி பசியுமாய் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் போய் சொல்றாங்க, எனக்கு வேலையெல்லாம் செய்ய முடியாது யார் ரசூலுல்லாஹ், வேலை பார்க்க போக முடியாது, என்ன செய்ய முடியும், ஆனா வயிறு பசியா இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு பைய எடுத்து கொடுத்தாங்க. இந்த பைய ஒரு பைய கையில கொடுத்தாங்க, தோல் பை. இந்த பையை நீ தோல்ல போட்டுக்கப்பா, எப்பெல்லாம் உனக்கு சாப்பாடு தேவைப்படுது கையை விடு வந்துக்கிட்டே இருக்கும், போன்னு போக சொன்னாங்க. ஒரு போர்க்களத்துல அலிநாயகர் காலத்துல நடந்த ஒரு போர்க்களத்துல அந்த பைய காணா போச்சு. அந்த பைய காணா போயிடுச்சு. எந்த பையே? எப்பெல்லாம் சாப்பாடு தேவைப்படுதோ உள்ள விட்டா வரும், உள்ள இருந்து ரொட்டி வரும். என்ன நினைக்கிறாங்க அது உள்ள இருந்து வந்துகிட்டே இருக்கும். வந்தது அந்த பைய காணா போனதுனால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எல்லாரும் தப்பிச்சு ஓடலாமா, கனிமத்து பொருளை புறக்கலாமா என்ற நிலையில இருந்தார்கள். எனக்கு கனிமத்து பொருள்களை விட தப்பிச்சு போவதை விட அந்த பையன் காணா போச்சு. அதை எனக்கு காலங்காலம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்த பையனவா, காலங்காலம் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்த பையன் அல்லவா, அந்த பையன் காணா போச்சு, அதை நான் தேடுவேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொன்னார். அருமையானவர்களே, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே எதை வேண்டுமானாலும் நமக்கு வாங்கி தருவார்கள். துனியா வேண்டுமா துனியாவை கொடுத்தார்கள், ஆகிரத்தை வேண்டுமா ஆகிரத்தை கொடுப்பார்கள். காரணம், அவர்கள் அல்லாஹ்வுடைய நேசராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நேசர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்தால் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்க உம்மத்தை கேட்டு இல்லை என்று சொல்லவே மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்று சொல்ல சரித்திரமே கிடையாது. ஒரே ஒரு சம்பவம் சொல்லி முடிச்சுக்கிறார். ஒரு ஆளு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்து ஒரு சஹாபி ஒரு பேரித்தம்பழ கொடையை கொண்டு கொடுக்குறாங்க. பேரித்தம்பழ கொடையை கொடுத்ததோட ஒரு மிஸ்கின் வந்து ஏதாவது எனக்கு கொடுங்கன்னு கேட்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரித்தம்பழ கொடையை கொடுத்துட்டான். இந்த சஹாபி முத முத விளைந்த இந்த பேரித்தம்பழம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி சாப்பிட எடுக்கும் போது ஒரு ஆள் வந்து கேட்க கையிலே கொடுத்துட்டாங்க. இந்த சஹாபிக்கு பெரிய வருத்தமா போச்சு. நேர போய், இப்ப உனக்கு நான் காசு வேணாலும் தரேன், அந்த பேர்த்தம்பழ கொலையை கொண்டப்பா, உனக்கு காசு வேணாலும் தர்றேன், அந்த பேர்த்தம்பழ கொலையை கொண்டான்னு சொல்லி அந்த மொத்த கொலையை கொத்த வாங்கி வந்துட்டான். ரசூலுல்லாஹ் கொண்டு கொடுத்தார். திருப்பி சாப்பிடும்போது திருப்பி வந்து சலாம் அலைக்கும், வயிறு பசிக்குது, அவர் திருப்பி வர்றாரு. பெருமானார் திருப்பி கொடுத்துட்டான். இவர் இந்த சாமி திருப்பியும் போறான். திருப்பி போய் இது காசு தான் தர வச்சுக்க, எனக்கு எனக்கு ரெண்டு பழம் தான் வேணும், ரெண்டு பழம் தான் வேணா வச்சுக்க. அந்த கொலையை கொண்டான், அந்த கொட்டை கொண்டா நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு கொடுக்கணும், அவங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. ரெண்டாவது தடவை வாங்கி கொண்டு ரசூலுல்லாஹ் கொண்டு கொடுத்தாங்க. சாப்பிட போகும்போது அப்பவும் கேட்கிறார் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும், சாப்பிட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு, நம்மளாம் என்ன செய்வோம், என்ன கேட்டாலும் கொடுப்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதையும் திரும்பவும் கொடுத்தார்கள். உண்மையானவர்களே, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய அந்த உம்மத்தை நம்மை சேர்த்து வைத்தார் அல்லாஹ் தஆலா. அவர்களை முடிந்த அளவுக்கு நாம் ஸலவாத்து ஓதுவதன் மூலமாக, அவர்களுடைய சுன்னத்துகளை கடைபிடிப்பதன் மூலமாக அவர்களை நேசிப்போமாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதுதான் ஈமான், அவர்களை பின்பற்றுவதுதான் ஈமான். யார் நேசி அல்லாஹ்வை நாங்கள் நேசிக்கிறோம், ரசூல் இல்லை, நாங்கள் டைரக்டா போறோம்னு சொன்னா ஈமான் இல்லை. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.